நான் யோசித்து பார்க்கிறேன். எங்க ஐயா திருவாரூர்ல இருக்கிறார் ஒருத்தர், சண்முக வடிவேலுன்னு பேர் அவருக்கு, நகைச்சுவை தென்றல். அவர் ஒரு முறை ஒரு நிகழ்ச்சியில் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றிலிருந்து ஒரு பன்னிரண்டு ஆண்டுகள் இருக்கும். நான் அதை கேட்டு என் மனதை விட்டு அகலாத ஆழமான நகைச்சுவையாக அது இருந்தாலும் ஆழமான கருத்தை அது முன்னெடுத்ததனால் உங்களோடு நான் பகிர்கிறேன். அவங்க ஊர்ல ஒரு வயதான பெண்மணி இருந்தாளாம். தினந்தோறும் அவ என்ன செய்யறா, ஒரு பத்து நாளா நாலுல இருந்து ஆறு மணிக்கு எங்க போறானே தெரியல, எங்கேயோ போயிட்டு வரா. அவளுக்கு ஒரு வேலை இருக்கிறது. அது மூன்று மணியிலிருந்து எட்டு மணி நேரம் வரைக்குமான ஒரு வேலையை அவள் செய்கிறாள். அந்த முதலாளி ரெண்டு நாள் பார்த்தார், மூன்று நாள் பார்த்தார். இவ எங்க போறா அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்பி அவர் தொடர்ந்து போ போறார் அவர் பின்னால. அந்த அம்மா ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வருது. பத்தாவது நாள் ஆளை பிடிச்சிட்டார். பிடிச்சு சொன்னாராம், இன்னைக்கு உன்னை போக விட மாட்டேன், நீ எங்க போற, கோயிலுக்கு போறேன்னா என்னத்துக்கு அந்த நேரத்துக்கு மட்டும் போற, என்ன விஷயம் எனக்கு சொல்லு, ஏதாவது நேர்த்தி கடன் வச்சிருக்கிறியா, உனக்கு ஏதேனும் சிரமம் இருக்குதா எனக்கு சொல்லு. அந்த அம்மா சொல்லிச்சான், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, ஒரு பத்து நாளா ஒருத்தர் இந்த கோவில்ல திருவாசகம் சொல்றார், அத நான் போய் கேட்டுட்டு வரேன், இன்னும் மூணு நாள் பாக்கி இருக்குதான், போய் கேட்டுட்டு வந்துடுறையா. அந்த ஐயா சொன்னாரு, அப்படிலாம் அலோவ் பண்ண முடியாது, நீ ஆன் டியூட்டில போல, உனக்கு வேலை நான் கொடுத்துருக்கிறேன், சம்பளம் நான் கொடுக்கறேன், கரெக்டா அந்த ரெண்டு மணி நேரம் நீ காணாம போனதுக்கு எனக்கு பதில் சொல்லு, ஒண்ணு செய், நான் உனக்கு மூணு நாள் நான் உனக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னா நீ ஒரு வேலை செய், பத்து நாளா அவர் என்ன சொன்னாரோ அதை எனக்கு சொல்லிடு, நான் உனக்கு பர்மிஷன் தரேன். அந்த அம்மா ஒரு வேலை பண்ணுச்சான். நான் இங்க வேலைக்கு சேர்ந்து மூணு வருஷம், இங்க என்ன வேலை எனக்கு, உன் மாட்டு தொழுவத்துல மாடுகள் இருக்கு, அதனுடைய சாணியை அள்ளி போட்ட வேலை. இந்த கூடையை வச்சுக்கிட்டு நான் சாணி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன் இல்லையா, அந்த கூடை அங்க இருக்கு, அதை எடுத்து அந்த தொட்டியில தண்ணி இருக்கு, அந்த தண்ணியை எடுத்து இந்த தொட்டியில நிரப்பிடு நான் சொல்றேன்னு. அவ்வளவுதானே அப்படின்ட்டு அந்த ஐயா வந்து தண்ணியில அதை வந்து முங்கி எடுத்திருக்கார். ஒரு முறை வந்துருச்சு தண்ணி, ரெண்டாவது முறை முங்கி எடுத்திருக்கிறார், பாதி வந்தது. மூன்றாவது முறை எடுக்கிறார், தண்ணி வரல. நாலாவது முறை எடுக்கிறார், அஞ்சு ஆறுன்னு எடுக்கிறார், தண்ணி வரல, கொஞ்சம் தான் தொட்டி நிரம்பி இருக்கு. வந்து சொன்னாராம், என்னால் அள்ள முடியல, அது அதுக்காக நீ எனக்கு சொல்ல மாட்டியா? அந்த அம்மா சொல்லிச்சான், பத்து நாளா நாங்க போயிட்டு இருக்கேன், முதல் தடவை போகும்போது அவர் என்னென்ன சொல்றாரோ எல்லாமே அடுத்தவங்க கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டாவது வாட்டி ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு தோணுச்சு, அப்புறமா சொல்ல தெரியல. மூணாவது நாள் நாலாவது நாள்னு ஒண்ணும் இல்லை, அவர் பேச்ச கேட்க மட்டும் போறேன். ஆனா இந்த பத்தாவது நாள் என் மனசு எப்படி இருக்குன்னா இந்த சாணி கூட மாதிரி சுத்தமா இருக்குன்னு சொல்லிச்சான். சொல் மனதை சுத்தமாக்கும். நான் யோசிச்சு பாக்குறேன்.